எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இந்த பதிவில் நாம் திருச்செந்தூர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் புராண கதைகள்னு சிறப்பம்சங்கள்னு விழாக்கள் விவரம் பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி நீங்கள் அறிந்திராத பல சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடம் வாங்க தமிழகத்தில் பார்த்திங்கன்னா ஆறு இடங்கள் இருக்குதுங்க. அவை ஆறு படை வீடுகளாக வணங்கப்பட்டு வருது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர்னு பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலையாக இருக்குதுங்க. இந்த அறுபடை வீடுகளில் ஐந்தும் மலைப்பகுதியில் இருக்குது. திருச்செந்தூர் கோயில் மட்டும் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அமைஞ்சிருக்குதான், தனிச்சிறப்புனே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லைங்க, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பற்றி பல சுவாரஸ்யமான அறிந்திடாத தகவல்கள் என்னென்னு நாம் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கக்கூடிய இடம்தான் படை வீடுன்னு சொல்லப்படுது. அதன்படி பார்த்தீங்கன்னா சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தாங்க இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுமே. சூரபத்மன் என்ற அரக்கனை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத வளர்பிற சஷ்டியில தான் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம் தாங்க கந்த சஷ்டி விழாவாக அமைஞ்சிருக்கு. சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்கே கோயில் கொண்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டு பின்னர் தாங்க செந்திநாதன்னு மருவிருக்குது. அது போலவே இந்த ஊரு திரு ஜெயந்திபுரன்னு பின்னர் தான் திருச்செந்தூர் என மாறியதாக சொல்லப்படுது. சிலப்பதிகார குறிப்புகளின்படி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் மட்டும் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல முன்னார் பார்த்தீங்கன்னா திருச்சிற்றளவாய்னு அழைத்திருக்காங்க. கோயிலினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் மலை மீது அம அமைந்திருந்த கோயில் இது மட்டுமே. திருச்செந்தூர் கோயிலை ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளை கொண்டு நூற்றி ஐம்பது அடி உயரமுடையதாக இருக்குதுங்க. முருகனுடைய இடது கையில் பார்த்தீங்கன்னா தாமரை மலர்னு ஜடாமுடியுடன் சிவயோகி போல இந்த கோவிலில் காட்சியளிக்கிறாரு. முருகனுடைய பின்புறமாக பார்த்தீங்கன்னா இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லப்படுகின்ற லிங்கம் இருக்குது. முதல்ல பூஜை செய்ததற்கு இந்த லிங்கத்திற்கு தான். பின்னர் தாங்க முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுது. சூரனை வதம் செய்த முருகன் இங்கு பார்த்தீங்கன்னா நான்கு கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருப்பதால அவருடைய தவத்தை கலைத்து விடக்கூடாதுன்னு அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாதுங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்க ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்ததற்காக போர் முடிந்து முருகனுடைய உக்கிரத்தை குறைப்பதற்காக முருகன் மீது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மஞ்சள் நீரீச்சி விளையாடுறாங்க. திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்குதாங்க. சில முனிவர்கள் பார்த்தீங்கன்னா உலக நலனை காக்கத்தான் ஒரு புத்திரன் வேணும்னு கருதி ஐப்பசி மாத அமாவாசையை தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தியிருக்காங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னா நடைத்திருக்கக்கூடிய நேரமாக காலை ஐந்து மணிக்கு முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்துக்குதுங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுதுங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்னர் தாங்க ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுது. இதற்கு கங்கை பூஜைன்னு சொல்லப்படுதுங்க. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கமாக இருந்தாலும் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்திரன் மகளாக இருக்கக்கூடிய தெய்வானியை முருகன் மனம் முடிந்திருந்ததால இந்திரன் புத்தாடை எடுத்து வருவதற்காக சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவிழாக்களாக வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, கந்தசஷ்டி விழா ஏழு நாட்கள் சூரசம்ஹார விழாவாக கொண்டாடப்படுது. மாசி திருவிழா பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாட்கள் கொண்டாடுறாங்க. வைகாசி விசாகத்தின் போது தான் கடுமையான நோன்பு வைத்து காவடி, பால்குடன்னு அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கின்றன. தங்கத்தேர் ஊர்வலன்னு சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்து வராங்க. பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மனக்கவலையிலிருந்து விடுபட முடியும்னு பலர் நம்புறாங்க. கந்தசஷ்டி விரதம் இருப்பதால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருளால குழந்தை பேறு கிடைப்பதாக சொல்லப்படுதுங்க. நாழி கிணற்றுக்கு சூரசம்ஹாரத்துக்கு கூட ஒரு தொடர்பு இருக்குதா. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா முருகன் வந்து தனது கோபத்தை தணிக்க தனது வேலால வேகமாக கரையை குத்த பீறிட்டு வந்த நீரில் தாங்க நாழி கிணற்றுல இருப்பதாக சொல்லப்படுது. சூரபத்மனுடனான போர்ல போது திருச்செந்தூர் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்கு தாங்க முருகன் வந்து தனது வேலால இந்த கிணற்றை உருவாக்கியதாகவும் சொல்வாங்க. கடற்பரப்பை விட கீழ் இருக்கக்கூடிய இந்த நாழி கிணற்றுல ஊறக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு ஓப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்குதாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில முன்பதிவு என்னும் இணையதளத்துக்கு நீங்கள் சென்று ரூம் புக்கிங் கூட எளிதாக செய்யலாங்க. இணையதளம் திறக்கப்பட்டவுடன் புக் ரூம்ஸ், அரை வாடகை தபால் ரசீது பதிவிறக்கம், இ சேவை புகார்னு பல வசதிகள் செய்யப்பட்டிருக்குது. நீங்கள் அவற்றின் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வசதிக்கேற்ப அறைகள் முன்பதிவு செய்துக்கலாங்க. உங்களுடைய புகார்களை கூட நிர்வாகத்திடம் தெரிவிக்கலாம். இரண்டாம் படைவீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படக்கூடிய திருநீறு பிரசாதமும் தனித்துவமான மகிமை இருக்குதுன்னே சொல்லலாங்க. இந்த கோவிலில் மட்டும் பன்னீர் இலையில வைத்து திருநீறு பிரசாதம் கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்குதான். இதற்கு பின்னால் சொல்லப்படுகின்ற காரணமும் கதையும் என்னன்னு இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். திருச்செந்தூர் பகுதியில் பன்னீர் மரங்கள் அதிகம் உள்ளதால் பன்னீர் இலையில வைத்து திருநீறு கொடுக்கப்படுவதாக பொதுவாக சொல்வாங்க. ஆனால் புராணங்களின் படி பார்த்தீங்கன்னா தேவர்களுடைய சேனாதிபதியாக அசுரருடன் போரிட்டு அசுர கூட்டங்களையோ சூரபத்மனையும் சம்ஹாரம் செய்த பிறகுதாங்க கைலாயம் புறப்பட்ட முருகனின் தேவர்களையும் உடன் வரும்படி அழைத்திருக்காரு. ஆனால் இந்திரலோகத்திற்கு திரும்ப மறுத்த தேவர்கள் வந்து முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள திருச்செந்தூர் தலத்திலேயே பன்னீர் மரங்களாக மாறி முருக பக்தர்களுக்கு அருள் செய்வதாக சொல்லப்படுதுங்க. திருநீறு பிரசாதம் வழங்கப்படும் இந்த பன்னீர் இலைகள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நரம்புகளை கொண்டவையாக இருக்குதுங்க. சூரனை வதம் செய்த பிறகு தன்னுடன் போரிட்ட வீரர்களுக்கு தனது பன்னிரு திருக்கரங்களால தாங்க முருகப்பெருமான் திருநீறு பிரசாதத்தையுமே அருளையும் அள்ளி அள்ளி கொடுத்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இந்த பன்னீர் இலையில உள்ள பன்னெண்டு நரம்புகளுமே முருகப்பெருமானுடைய பன்னெண்டு திருக்கரங்களாக சொல்லப்படுது. பன்னீர் இலையில திருநீறு கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே நேரடியாக தனது பன்னீர் கரங்களால பக்தர்களுக்குன்னு திருநீர் வழங்கி அருள் செய்வதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் பன்னீர் இலை திருநீர் மிகவும் மகத்துவம் வாய்ந்த அருள் பிரசாதமாக சொல்லலாம். முருகனுடைய கோவிலுக்கு வந்து மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியருமே சண்முகரையும் வழிபடணும். அதற்கு பிறகு நீங்க முருகன் சன்னதிக்கு பின்புற இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபடணுமா. அங்கு வழிபட்ட பிறகுதாங்க வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்னு பைரவர், பெருமாள் ஆகியோரை வழிபடணும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு தாங்க அங்கு அர்ச்சகரிடம் நீங்கள் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற்றுக்கோங்க. பன்னீர் இலையில மட்டும் மொத்தம் பன்னெண்டு நரம்புகள் இருக்குதாங்க. இந்த இலையில வைத்து கொடுக்கப்படுகின்ற விபூதி பார்த்தீங்கன்னா முருகன் பெருமானே தன்னுடைய பன்னிரு கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தையுமே அருளையும் வாரி வழங்குவதாக சொல்லப்படுது. பிரகாரத்துல முருகப்பெருமான் ச சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்துல காட்சி தருவார். இவரை நீங்க வழிபட்டு வருவதன் மூலம் பார்த்தீங்கன்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கிடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க.
திருச்செந்தூர் செல்வதாக நீங்கள் இருந்தீங்கன்னா புதன்கிழமையில புறப்பட்டு சென்றுடுங்க. இரவு அங்கே தங்கிடுங்க. வியாழக்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாக அமையும். குரு பகவானுக்கும் முருகப்பெருமான் அருள் செய்த தலமாக இருப்பதால முருகர் திருத்தலங்களை திருச்செந்தூர் மட்டும் முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்துன்னு மூன்று தொழில்களையுமே செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறாரு. திருச்செந்தூர் தலத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா குறைந்தபட்சமாக எட்டு முதல் பன்னெண்டு மணி நேரம் அங்கே தங்கியிருங்க. அப்போதுதான் அந்த தெய்வத்தினுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த முறையை நீங்கள் பின்பற்றி திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே முருகனுடைய அருளால் கர்ம வினைகள் கரைந்து உங்களுடைய தலையெழுத்து மாறுன்னே சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகா போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.